Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபரனுடைய இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றி உரை இடம்பெற்றது. What? இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை முறிவடைந்து விட்டதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கெய்ரோவில் நடைபெற்ற பேச்சுக்களில் யுத்த நிறுத்தத்தை எட்டி தொடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இப்பொழுது அது முறிவடைந்து விட்டதாகவும் தாக்குதல் தாக்குதல் ஆரம்பிக்கின்றது என்றும் இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். இதனுடைய விளைவுகள் என்ன ஆகப் போகின்றது என்பது தெரியவில்லை. சற்று முன்னர் இதற்கு முந்தைய செய்தியில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் திடீரென சி என் என் தொலைக்காட்சியில் தோன்றி தாங்கள் இஸ்ரேலுக்கு பாரமான அதிபாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற குண்டுகளை வழங்க மாட்டோம் என்று கூறியதனுடைய அர்த்தம் இந்த பேச்சுவார்த்தை முறிவடைந்து விட்டது அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும், அதனால் தான் இவ்வாறான ஒரு கருத்தை கூறுகின்றார் என்று நாம் சொல்லியிருந்தோம். இப்பொழுது அதுதான் நடைபெற்றிருக்கின்றது. இந்த விவகாரத்திலே முறிவு ஏற்பட்ட பின்னர் இஸ்ரேலிய படைகள் ரபா நகரத்திற்குள் நுழைய போகின்றன. இரத்த குளத்தில் குளிக்கப் போகின்றார்கள். என்ன நடைபெறும்? தொடர்ந்து இணைந்திருங்கள். அதற்கு முன்னர் அணுகுண்டு போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற ரஷ்ய அதிபரனுடைய அணிவகுப்பும் அவருடைய உரையும் காசா யுத்தம் போல மேற்கு நாடுகளுக்கு எதிராக அவர் கொண்டிருக்கின்ற போர் வெறியும் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மே ஒன்பது சோவியத் ரஷ்யா ஹிட்லரினுடைய நாஜி படைகளை வெற்றி பெற்ற தினம். இதை ரஷ்ய அதிபர் பிரமாண்டமாக கொண்டாடுவது வழமை. இந்த தடவை அந்த கொண்டாட்டங்கள் நிறுத்தப்படுகின்றன என்று அறிவித்துவிட்டு இப்பொழுது அதை நடத்தி இருக்கின்றார். அந்த கொண்டாட்டங்களிலே விமானங்கள் பறந்தன, படை அணிவகுப்புகள் இடம்பெற்றன என்று சகல விடயங்களும் வெற்றி முழக்கமாகத்தான் இருந்தன. இந்த நேரம் ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்ற கருத்து, ரஷ்யா மிக கடினமான காலத்தின் நடுப்பகுதியில் நிற்கின்றது என்று கூறியிருக்கின்றார். எனவே இப்பொழுது அவர் நடத்தி கொண்டிருக்கின்ற போரானது மேலும் ஐம்பது வீதம் தொலைவிற்கு நடக்க வேண்டி இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். எமது தாய் நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் நீங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அதாவது படைகளில் நீங்கள் இணைய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அணுகுண்டு அபாயம் உண்டு என்று அவர் கூறியிருக்கின்றார். அவர் பேசிக்கொண்டு இருக்க ஆகாயத்தில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி உக்ரைனுடைய ஆளில்லா விமானம் உள்ளே பறந்து ரஷ்யாவினுடைய கரோனோடா என்கின்ற இடத்தில் ஆயில் குதத்தின் மீது தாக்குதல் நடத்தி வெடித்து சிதறி ஆகாயத்தில் நெருப்பு பறந்து கொண்டிருந்தது. அணுகுண்டு ஆபத்து என்று அவர் குறிப்பிடுகின்றது. மேற்கு நாடுகள் உக்ரைனுக்கு வழங்க இருக்கின்ற எஃப் பதினாறு போர் விமானங்கள் அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த போர் விமானங்கள், இவற்றில் அணுகுண்டுகளை பொருத்தி ரஷ்யா முழுவதும் புற்றீசல் போல பறக்கவிட்டு அணுகுண்டு தாக்குதல்களை நடத்தப் போகின்றார்கள் என்பது அவருடைய எச்சரிக்கையாகும். மேற்கு நாடுகள் ஆணவம் பிடித்து திரிகின்றன என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்யா உலகத்தை ஒற்றுமைப்படுத்த முயற்சி எடுக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவை யாராவது மிரட்ட முயல்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு அதே பாணியில் பதிலடி கொடுப்பதற்கு நாங்களும் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து ஸ்டடி ஆஃப் வார் அமெரிக்காவில் இருந்து கூறுகின்ற பொழுது ரஷ்ய அதிபரனுடைய எண்ணங்களினுடைய ஓட்டமானது அவர் தற்காலிக சிறு அளவிலான அணுகுண்டுகளை வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை அவர் செய்வாராக இருந்தால் அடுத்தபடியாக பெரும் அணுகுண்டு போர் ஒன்று வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கின்றது. இந்த அணுகுண்டு போர் இப்பொழுது மணந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றது. அதேவேளை டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் ரஷ்யா ஏதோ இதை விளையாட்டாகத்தான் சொல்லுகின்றது என்று கருதி அசண்டை இனமாக இருந்துவிடக் கூடாது. ஒருவேளை ரஷ்யா இதை செயற்படுத்தலாம், அதை செயற்படுத்தினால் தடுக்க வேண்டும், பதிலடி கொடுக்க வேண்டும். இந்த இரண்டிற்கும் மேற்கு இப்பொழுதே தயாராக வேண்டும் என்று கூறுகின்றார். அப்படி தயாராவார்களாக இருந்தால் இந்த போரை தடுக்க முடியாது என்பதும் நிதர்சனமாக மாறிவிடும். மேலும் அமெரிக்கா இது பற்றி கூறுகின்ற பொழுது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரை ஏதோ ஒரு கட்டத்தில் பேசி தீர்ப்பதை விட இதை அணுகுண்டு போரில் கொண்டு முடிப்பது என்பது அபத்தமான முட்டாள்தனமான செயல் என்று கூறியிருக்கின்றது. தென்னாப்பிரிக்கா உடனடியாக உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று இந்த கட்டத்தில் கூறியிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் அணுகுண்டை தூக்குவதற்கான ஆதாரமாக பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கெமரோன் ரஷ்யாவை ஊடுருவி உக்ரைன் தாக்கலாம் என்று கூறியதன் பின்னதாக எழுந்தது. எனவே ரஷ்ய அதிபரனுடைய இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுத்த டேவிட் கெமரோன் ரஷ்யா ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு திறனையும் ஒன்றிணைந்து உக்ரைனுக்கு வழங்குகின்ற ஆயுதங்களினுடைய திறனையும் மிகவும் மட்டமாக மதித்து விட்டு தான் இத்தகைய பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ரஷ்யாவை போலதான் பிரிட்டனும் வெற்றி பெற்ற நாடாகத்தான் இருக்கின்றது. அவர்களை மட்டமாக கருதுகின்றார்கள் என்ற இந்த எண்ணமானது பிரிட்டன் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. எனவேதான் இந்த விவகாரம் வந்து தீர்க்க முடியாத ஈகோ பிரச்சனையாக குழுமாட்டு மோதலாக முட்டி சரிய போவதை காண முடிகின்றது. அதேவேளை ரஷ்யாவினுடைய குற்றச்சாட்டு எஃப் பதினாறு போர் விமானங்கள் அணுகுண்டை தாங்கும் என்றால் இதுவரை எந்த ஒரு எஃப் பதினாறு போர் விமானமும் அணுகுண்டை தாங்கிய ஒரு போரை நடத்தவில்லை. ஆனால் ரஷ்யா தற்காலிகமாக பாதுகாப்புக்காக வீசுகின்ற, அதாவது இராணுவ முகாம்களை முற்றாகவே தரைமட்டமாக அழித்து தள்ளுகின்ற அணுகுண்டுகளை வீசுவதற்கு தயாராகின்றது.
அவ்வாறு வீச தயாராகுமாக இருந்தால் எஃப் பதினாறை அவர்கள் பாவிப்பதற்காகத்தான் இப்பொழுதே கொண்டு வருகின்றார்கள். அணுகுண்டு வீசிய குற்றம் ரஷ்யாவிடம், அதை எதிர்த்து வீசிய குற்றம் உக்ரைனிடம் என்று கதையை முடிக்கப் போகின்றார்கள் என்று அவர் அஞ்சுகின்றார். இதற்கிடையில் தைவானினுடைய தீவு பகுதி ஒன்றிற்குள் சீனாவினுடைய பதினைந்து வரையான போர்க்கப்பல்கள் நுழைந்திருக்கின்றன. தைவானினுடைய நீரிணை பகுதி என்று தைவான் கூறியிருக்கின்றது. ஆகவே இந்த விவகாரத்தில் எங்கோ ஓர் இடம் மிக மோசமான ஒரு புள்ளியில் சுழன்று கொண்டிருக்கின்றது. அத்தனை விடயங்களும் ஒரே ஒரு அச்சாணியில் சுழன்று கொண்டிருக்கின்றது. சற்று முன்னர் கெய்ரோவில் நடைபெற்ற ஹமாஸினுடனான பேச்சுவார்த்தை முறிவடைந்து விட்டது என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. அதற்கு முன்னர் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு தடை விதித்து அவர்களுடைய உடைமைகளை பறிமுதல் செய்திருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தை கூறியிருக்கின்றது. எதிரான கருத்தை கூறுவதன் மூலமாக எதை செய்ய போகின்றீர்கள்? இஸ்ரேலை தடுக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு அமெரிக்கா மட்டும்தான் என்று பாலஸ்தீன மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலை தடுக்கவில்லை. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் தரமாட்டேன் என்று கூறுகின்றது. இதுவரை கொடுத்த ஆயுதங்களை இஸ்ரேல் பாவித்தாலே காசா போருக்கு போதியதாகவே இருக்கும். எனவே இங்கே வேறொரு விடயம்தான் சரடி கொண்டிருக்கின்றது. அது என்ன? மலிந்தால் சந்தைக்கு வரும். உலகத்தினுடைய நிகழ்ச்சி நிரலினுடைய ஒழுங்கு மாற்றமடைய போகின்ற ஒரு புயல் முனையில் உலகம் நிற்கின்றது. ஆப்பிரிக்காவினுடைய முனையை கடந்த பொழுது ஸ்பானிய கடலோடிகளுக்கு மூன்றாம் ஜோன் சொன்னது, நீங்கள் புயலை சந்தித்தீர்களாக இருந்தால் அதை தொடர்ந்து புயலற்ற அமைதி வரும் என்று. இந்த புயலை உலகம் கடக்குமாக இருந்தால் அமைதி வரும், அது நன்னம்பிக்கை முனையாக அமையும் என்கின்ற குடியேற்றவாத கருத்தையே இதிலும் சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யா தன்னுடைய அணுகுண்டுகளை வீசி பார்க்கின்ற பயிற்சிகளை எடுக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் வெறுமனே செய்திகளாக ரசித்துவிட முடியாது. ஏதோ ஒரு தருணத்தில் எங்கோ ஓர் இடத்தில் தவறுதலாக பொறி தட்டிவிட்டால் முழு உலகிற்கும் ஆபத்தாக மாறிவிடும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.